om eswara gurudeva.
பல செடிகள் உணர்வு படர்ந்து வரப்படும் போது சந்தர்ப்பத்தால் ஒன்றுடன் ஒன்று மோதும் போது எதன் அளவுகோல் அதிகமாக இயக்குகின்றதோ ஒரு கருவாகி ஒரு வித்தாகின்றது. இதை போல நாம் மனிதனாக இருக்கக்கூடிய நல்ல குணங்கள் கொண்டு மற்றவர்கள் தீமையை விளைவிக்கும் உணர்வை உற்று பார்த்து இந்த நல்ல குணத்துடன் இணைந்து விட்டால் இந்த உணர்வுகள் அடுத்து எங்கு சண்டை போடுறாங்களோ அதெல்லாம் பார்க்கும். அடிக்கடி அந்த எண்ணத்தை எண்ணி அந்த கொடூர செயலை செய்த உணர்வு நமக்குள் அது விளையும். ஒருத்தன் கொடூர செயலை எழுதால் என்று வெறுக்கின்றோம் என்று வைத்துக் கொள்வோம். நல்ல உணர்வுடன் இணைத்துக் கொண்டு இதை பாதுகாத்து நல்ல உணர்வை காக்க வேண்டும் என்ற எண்ணத்துடன் இருந்தாலும் அந்த கொடூர உணர்வுகள் இதனுடன் இணைந்த பின் இந்த நல்ல உணர்வை காக்க கொடூர செயலை செயல்படும் இந்த உணர்வுகள் நமக்குள் விளைந்து விடுகின்றது. அதே ஆன்மாவில் அதிகமாக காக்கப்படும் போது அந்த உணர்வின் செயலாக்கமாக அது உருவாக்கப்பட்டு அதன் உணர்வின் குணங்கள் நமக்குள் விளைகின்றது. இதை போலதான் இன்று மகரிஷியின் உணர்வின் சத்தை காலையிலிருந்து இந்நேரம் வரையிலும் உங்களை காத்திடும் உணர்வுகள், காத்திட்ட அருஞானி உணர்வுகளை ஆக நம் வாழ்க்கையில் இடர்படும் இந்த உணர்வுடன் இடைமறித்து அதனை உணர்த்தி உபதேசித்து அந்த உணர்வின் நிலை ஆற்றல் கொண்டு அதனை சப்த ரிஷிகளின் அருசக்தியை இணைத்து இணைத்து ஆக நாம் தாவர இனங்களுக்கு உரமிடுவது போல உங்கள் நல்ல எண்ணத்தை காத்திட இது இணைத்து இணைத்து பதிவு செய்கின்றோம். இந்த பதிவு செய்த நிலைகள் கொண்டு ஓர் செடி தழைத்து வர நாம் எவ்வாறு மற்றதோடு இணைத்து அந்த நிலைகளை வித்தாகி ஆக செடியாக இருக்கும்போது சீக்கிரம் அந்த செடியின் சத்தை வளரும் போது குறுகிய காலத்தில் இறந்து விடுகின்றது. குறுகிய காலத்தில் விளைந்த வித்துகள் மீண்டும் அதில் விளைந்த பின் அந்த செடி மறைந்தாலும் அதில் விளைந்த சத்தின் தன்மை, அதில் விளைந்த வித்து அதை காற்றிலே கலந்திருப்பதை நுகர்ந்து தன் இனத்தை பெருக்குகின்றது. அது மடிவதில்லை. இந்த வித்து முழுமையும் மடிந்து விட்டால் அந்த செடியை கொண்டு வர முடியாது. ஆக இதை போல நமக்குள் உணர்வின் சத்தை நாம் முழுமையாக மடிந்து விட்டால், மகிழ்ச்சியும் அருஞான உணர்வை நமக்குள் சேர்த்து விட்டால் இது மடிந்து விடுகின்றது. ஆக முளைக்காத நிலைகள் தடைப்படுத்த முடியும். ஆக அந்த தடைப்படுத்திய அந்த அருஞான உணர்வை தான் நமக்குள் சேர்த்து இப்போது இணைக்கின்றது. இந்த இணைத்திட நிலைகள் கொண்டு அதுக்கு ஆகாரம் கிடைக்காது தடைப்படுத்திக் கொண்டிருந்தால் அது விளையாது. ஒரு மனிதன் என் மேல் கோபப்படுகிறான் என்று வைத்துக் கொள்ளும், இரு உன்னை நான் என்ன செய்கிறேன் என்று சொல்லுகின்றார்கள். அந்த உணர்வினை என்னுடன் இணைத்து விட்டால் இந்த உணர்வின் தன்மை அடிக்கடி என்னை இப்படி சொன்னான் சொன்னான் என்று சேர்ந்து வளர்கின்றது. ஆக அவனை அழித்திடும் உணர்வே தான் சொல்லுகின்றது. என்னை காத்திடும் உணர்வுகள் என்னிலே வளர்வதில்லை. ஆக வளராத நிலைகள் கொண்டு காத்திடும் நிலையை இழந்து விட்டார். ஆக அதனின் செயலாக அங்கே சென்று விட்டார். தனக்குள் இருக்கும் நல்ல குணத்திற்கு ஊட்டம் கொடுக்காது, இதை நமக்குள் முளைக்காது தடைப்படுத்திவிடும். ஆக இதை போல அவனை அழித்திடும் உணர்வை மேல் ஓங்கி அவனை அழித்திடும் உணர்வு என்பது நமக்குள் ஒன்றை அழித்து புனவாக புசித்திட்ட உணர்வு கொண்ட மிருகன் உணர்வு இங்கே விளைந்துவிடும். ஆக இந்த உடலை விட்டு நாம் சென்றால் ஆக மாற்று உடலை மனிதனாக இல்லாது பறக்கச் செய்யும். ஆக அதே சமயம் அந்த மகிழ்ச்சிகள் இந்த மனித உடல் இருந்து இந்த இருளை போக்கி ஒளியின் தன்மையாக சேர்த்த உணர்வுகள் நாம் இப்போது இணைக்க இணைக்க சிறிது காலத்திற்கு உங்க எண்ணத்தை நினைவை இதேபோல நாம் வாழ்க்கையில் வரும் நிலையை ஆறாவது அறிவின் தன்மை கொண்டு அந்த சப்த ரிஷிகளின் சக்தி நான் பெற வேண்டும் பெற வேண்டும் என்று உள் செலுத்தி அந்த உணர்வின் சக்தியை ஊக்கமூட்டு அதன் சத்தை நாம் கூட்டுதல் வேண்டும். அவ்வாறு சேர்த்தால் அது சிறிது காலத்தில் தான் அந்த கவரும் திறன் பெற்றுவிடும். அவ்வாறு பெற்றுவிட்டால் நமது ஞானம் அதன் வழியிலே செல்லும். ஆக செடிக்கு அந்த உணர்வின் சத்தான நிலைகள் கொண்டு நாம் எப்படி உரமிட்டு அந்த வித்து தரமான திறன்பட வித்தாக உருவாக்கிவிட்டால் அது மீண்டும் ஊண்டினார் அவருடைய வித்தின் தரம் கொண்ட செடியாக அது வளர்கின்றது. இதேபோலதான் நமக்குள் அருஞானின் வித்தினை அது உரமாக இடப்பட்டு நாம் உயர்ந்த சக்தியினை அவர்கள் பெற்ற நிலையை உங்களில் இணைக்கச் செய்து நீங்க நினைவுகொண்டு கூர்ந்து இருந்தால்தான் அது முளைக்கும். நிலத்தில மேலிருந்தவாறு போட்டுவிட்டால் எறும்புகள் தின்று போய்விடும். ஆக கேட்டது மேல்மட்டத்தில் மட்டும் ஆகா என்று போற்றிவிட்டால் இது முளைக்காது. ஆக போற்றுதலை விட்டு அதை பெற வேண்டும் என்ற ஏக்கத்தினை கொண்டால் போற்றுதல் புறத்தால் தள்ளுவது, இயங்குவது தன் அகத்துக்குள் விளையச் செய்வது. இந்த ரெண்டு நிலைகள் கேட்டுணர்வோர்கள் எந்த அளவிற்கோள் கொண்டு ஏற்றுக்கொள்கின்றனோ அதை போல வித்தின் தன்மை அதை இணைந்து அதனுடைய சத்தின் தன்மை அதை கவர்ந்திடும் நிலை வரும். இப்ப நாம் போற்றி திரிப்போர்தான் பலர் உண்டு. ஆக சாமியை பற்றி புகழ்ந்து பேசுவார்கள். ஆக அந்த புகழ்ந்த நிலைகள் கொண்டு ஏற்றுக்கொள்ளும் கவர்ந்திடும் நிலையற்று போய்விடும். ஆகவே தனக்குள் கவர்ந்திடும் நிலைகள் அந்த நிலை இருந்தால்தான் அந்த ஆழ பதிந்தால் அந்த உணர்வின் துணை கொண்டு புவியின் ஈர்ப்பால் அது கவர்ந்துவிடும். இந்த உடலின் ஈர்ப்புக்குள் நாம் பதிந்து கொண்ட உணர்வு எதுவோ அதை கவர்ந்து அதன் நிலைகள் இது விளையச் செய்யும். அவ்வழி செய்வதேதான் சிறந்த நிலைகள். ஆகவே நாம் அந்த மகிழ்ச்சியின் உணர்வை நாம் இணைத்து சிறிது காலம் இணைத்தே இருந்தால் அது தன்னிச்சையாக வளரும் தன்மையும் இந்த உடலை விட்டு நாம் அகன்ற பின் அது அந்த உணர்வின் வித்துக்கள் அந்த தான் தீமையை அகற்றி மெய் ஒளியின் உணர்வாக என்றும் ஒளியின் நிலையாக அடைய செய்து இந்த உடல் நின்றுதான் செய்ய வேண்டும். ஆகவேதான் இதை நாம் தியானத்தால் உங்களுக்குள் உபதேசித்ததை இரவு முழுதும் நாம் எண்ணத்தால் அந்த மகிழ்ச்சியின் உணர்வை பெற வேண்டும். நமக்குள் கேட்டிருந்த தூய்மைகள் விலக, அது வந்து தீமைகள் விலக வேண்டும். தூய்மையான நிலைகள் நமக்குள் வளர வேண்டும். இது ஒவ்வொரு நொடியிலும் நாம் எப்படி தொழில் செய்தால் அங்கங்களை கழுவி கொள்கின்றோமோ இதே போல எண்ணும் நேரத்தில் மகிழ்ச்சியின் அருசக்தியை பெறும் தகுதி கொண்டு எண்ணத்தால் நாம் இணைத்துக் கொண்டே இருக்க வேண்டும். அதனின் சத்தை நாம் கூட்டினால்தான் இது விலகும். அதல்ல அது சாமி செய்வார் சாமியார் செய்வார் என்று நாம் ஒரு தரம் எண்ணினேன் பதிவு செய்து கொண்டேன், அது தன்னிச்சையாக விளைவது வேறு. நாம் எண்ணத்தால் கவர்ந்தது வளர்த்துக் கொண்டே இருக்க வேண்டும். உணர்வின் இயக்கமாக செடியில் கண்ட பின் அது எப்படி உணர்வு அதனுடன் இணைந்த பின் அது வளர்கின்றதோ இதே போல நம் உடலில் அது விளையும் பருவத்தை எட்டும் வரையிலும் நாம் எண்ணத்தால் இணைத்துக் கொண்டே இருக்க வேண்டும்.